திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் தை பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. ஆடி மாதம் தொட்டு மார்கழி மாதம் வரையில் நமக்கு இருள் மாதங்கள்னு பேர். அதனால இந்த ஆறு மாதங்கள்லையும் பொதுவாக சுப சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது இல்லை, இறை நிகழ்ச்சிகள் நிறைய நடத்துகிறோம். பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, கார்த்திகை பண்டிகை இதெல்லாம் வரும். ஆனால் தை மாதம் வந்த உடனேயே உத்தராயண புண்ணிய காலம்னு வந்துடுது. அதுலேருந்து ஆனி மாதம் வரையில இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள், மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் அருமையாக நடைபெறும். அதனால்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, இதற்கு முதல் மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல இறை சிந்தனையோடையே இருக்கும் பாருங்க. திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் பாடிக்கொண்டு வீட்டில் வீ அருமையா கோலம் போட்டுக்கொண்டு நல் இறை சிந்தனையோடையே இருப்பதனால பகவான் என்ன செய்கிறார்? தை பிறந்த உடனே நமக்கு வழியை காட்டுகிறார். அப்போ இறைவனோடு இருந்தால் நற்காலம் பிறக்கும் என்பது நமக்கு ஆன்றோர்கள் காட்டிய சான்றோர்கள் காட்டிய நல்ல வழி. பெரியோர்களே, இந்தியாவிலேயே பெரிய பண்டிகைன்னு சொன்னா அதிக பொருட்செலவான பண்டிகை தீபாவளி. ஆனா அடுத்தது நவராத்திரின்னு சொல்லி ஒன்பது நாள் நாம பெரிய பண்டிகையா கொண்டாடுறோம். ஆனாலும் தமிழர் பண்டிகை, அருமையான பண்டிகை பொங்கல் பண்டிகை தான். நான் சிறிய வயதில் இருக்கும்போது பார்த்தா பல கடைகள்லையும் பொங்கல் வாழ்த்துன்னு அச்சடிச்சு வச்சிருப்பாங்க. மாமாவுக்கு, அத்தைக்கு, பெரியம்மாவுக்கு, சித்தப்பாக்கு, இப்படி எல்லாம் நண்பர்களுக்கெல்லாம் அந்த அழைப்பு அனுப்புவாங்க. பொங்கல் வாழ்த்து வாங்குறது நாங்கள்லாம் ஆர்வமாக இருப்போம். இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. எந்த கடையிலையும் பார்த்தா பொங்கல் வாழ்த்துக்கள்ல. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிவி, வாட்ஸ்அப் இவைகள்ல நம்ம பொங்கல் வாழ்த்து அனுப்புகிறோம். காலத்தின் மாறுதல், அது ஒன்றும் தவறு இல்லை. அந்த பொங்கல் பண்டிகையை நாலு நாள் எதுக்காக சிறப்பாக கொண்டாடுறோம்னு சொன்ன, பழையன கழிதல் புதியன புகுதல் வழுவல கால வகையினானேன்னு நம்முடைய இலக்கணம் சொல்லுது. போகி அன்னைக்கு பழையன கழிதல், பொங்கல் அன்னைக்கு புதியன புகுதல். பாருங்க, வீட்டில் இருக்கிற பழைய பாயி, பழைய தொடப்பம், பழைய ரொம்ப பழைய துணிகள், முறம், இவைகளையெல்லாம் போட்டு ஒரு தெரு ஓரத்தில் கொளுத்திடுவாங்க. ஏன்? இனிமே அதெல்லாம் பயன்படாது. அதனால இப்போ புதுசாக தேவையான விஷயத்தை மறுநாள் பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க. அந்த போகி அன்னைக்கு யாருடைய வழிபாடு நடக்கிறது என்றால் இந்திர வழிபாடு ரொம்ப முக்கியம். இதுல இயற்கையோட வாழ்கிற வாழ்க்கையை முக்கியமா நம்ம இதுல கொண்டாடுறோம். அப்போ போகி அன்னைக்கு இந்திரன், இந்திரனே ஒரு போகின்னு பேர். அதனால போகின்னா இன்பம். இந்த போகம் அறுவடை ஆயிட்டுதுங்களா அப்படின்னு கேட்கிறோம். அப்போ போகி அன்றைய தினம் நம்முடைய பொங்கல் நாளுடைய முதல் நாளே நமக்கு ஆரம்பம், மகிழ்ச்சியின் ஆரம்பம். பழைய நிலம் போயிடுது, வீட்டெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்றோம். எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் வண்ணம் அடிப்பாங்க, கல்யாணத்துக்கு ஆயத்தெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் போகி அன்னைக்கு நடக்கும். அந்த போகி அன்னையிலேருந்தே உளுந்து விதைப்பாங்க எல்லாரும், நல்லா விளையும் உளுந்து பயிரெல்லாம். அடுத்தது பொங்கல், தை ஒன்னாம் தேதி. இந்த தடவை அற்புதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போகி அன்னைக்கு மாலை ஆறு பத்து மணிக்கே பொங்கல் ஆனது தை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்துடுது. அதனால சபரிமலையில போகி அன்னைக்கு சாயங்காலமே மகர தீபம் காட்டுறாங்க. இது புதிய அற்புதம். அடுத்தது நமக்கு பொங்கல் அப்படி என்று வருகிற அருமையான நாள் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு பொங்கல் வருது. அப்ப நாம என்ன செய்கிறோம் பொங்கல் அன்னைக்குன்னா, புதிய பானை, புதிய அரிசி, புதிய கரும்பு, புதிய மஞ்சள், எல்லாமே புதுசு புதுசா வருதுங்க. வந்து அன்றைய தினம் பொங்கல்ல நிறைய பால் விடுவோம். பால் விட்ட உடனே அது பொங்கி வரும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று பெரியவர்களும் சிறியவர்களும் மகிழ்ச்சியோடு குலாவி அருமையாக சத்தம் போடுவார்கள், தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். அதில் என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொங்கல் என்றாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம். இருக்கிற அந்த காலத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல பண்டிகை நடந்தால், மாமா உனக்கு பொங்கலிட்டு படைப்போம் என்று சகுனிக்கு அந்த துரியோதனன் சொல்லுவான் சூதுல வெற்றி பெற்ற பிறகு. அப்படின்னா ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா பொங்கல். அதனால தான் கல்யாண வீட்டில் காலையில் பொங்கல் போடுறாங்க போல இருக்குன்னு நான் தான் நினச்சிக்கிறது. ஆனால் அது சர்க்கரை பொங்கலாக இருக்கணும். பொங்கல்ல ரெண்டு பொங்கல், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல். வெண்பொங்கல்ங்கிறது கொஞ்சம் நிறைய சாப்பிடலாம், சர்க்கரை பொங்கல் திகட்டிடும். ஆனாலும் பொங்கல்னாலே சர்க்கரை பொங்கலைத்தான் குறிக்கும். அதனால மகிழ்ச்சி அன்றைய தினம் இறைவனுக்கு, பொதுவாக சூரிய பகவானுக்கு படைக்கிறோம். போகி அன்னைக்கு இந்திரனுக்கு படைக்கிறோம், பொங்கல் அன்னைக்கு சூரிய பகவான். அப்போ வருணன் என்கிற அந்த இயற்கையான மழை பெய்வதற்கு இந்திரன் உதவி செய்யணும். அதனால நிறைய நெல்லெல்லாம் விளையுது. அப்புறம் அந்த சூரிய ஒளி இல்லாம நெல்லெல்லாம் நல்லா வளருமா? வளராது. ஆக அந்த நல்ல இந்த மாதிரியான விளைச்சல் எல்லாம் வரணும்னா இயற்கையை நம்ம கும்பிடணுங்க.
அதனால்தான் வள்ளுவரே என்ன பண்றார், ரெண்டாவது அதிகாரமா வான் சிறப்புன்னு வச்சிருக்கிறார். அப்போ இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை நாம் அன்றைய தினம் ஆராதிக்கிறோம். அன்றைய தினம் தேங்காய் உடைச்சி வெளியில பொங்கல் வைப்பாங்க. சில வீட்டில் சில வீட்டில் வீட்டு பொங்கலாக வைப்பாங்க, வெளி பொங்கல், சூரியனே பார்க்க முடியாது பொங்கல் வைப்பாங்க. அப்போ கிராமத்தில் தான் இந்த பண்டிகை ரொம்ப குதூகலமாக கொண்டாட முடியும். ஏன்னா நிறைய வெளியே இடம் இருக்கும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய அந்த அற்புத காட்சி. எல்லாரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவாங்க, உறவினர்கள்லாம் வருவாங்க. வீட்டில் தலை பொங்கல்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அந்த ஆண்டு கல்யாணமான பொண்ணு வீட்டில் இன்னும் கொஞ்சம் குதூகலமாக இருக்கும். ஏன்னா பெண்ணும் வருது, அந்த புது அந்த மருமகள் கையால் அன்றைய தினம் பொங்கல் வைப்பாங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி இல்லை இதெல்லாம், ரொம்ப மனசுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதனால பொங்கல் ஆச்சு. மறுநாள் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்னோடனே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டால், இதுவரையில் மனிதனை மனிதனே கொண்டாடியது போக மனிதனுக்கு உழைத்த மாட்டிற்கு கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நன்றி பாராட்டு விழா இருக்கு பாருங்க. பொங்கலே நன்றி பாராட்டு விழா தான். வருணனுக்கு, வருண பகவானுக்கு, சூரிய பகவானுக்கு, இந்திரனுக்கு, எல்லாருக்கும் நன்றி பாராட்டு விழா தான். அதனால நமக்கு உழைத்து வயலிலே ஏர் ஓட்டுவதற்கு உதவி புரிந்த அந்த மாட்டிற்கு, நமக்கு பசு பால் தருகிறது, அந்த பசுவிற்கு மாட்டு பொங்கல் என்று கொண்டாடுகிறோம். அந்த மாடு கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி அலங்கரித்து அன்றைய தினம் மாட்டை குதூகலப்படுத்துகிறோம். அதுவும் மகிழ்ச்சியிலே துள்ளுகிறது. அன்றைய தினம் என்னைக்கும் போடாத வைக்கல் மட்டும் இல்லாமல் அன்றைக்கு தினம் நிறைய வாழைப்பழம்லாம் கொடுக்குறோம். கோ பூஜை பண்ணுறோம் சாயங்காலம். அன்றைய தினம் மாடுகளை எல்லாம் அருமையாக சொல்லி வண்டியில் பூட்டி ஜோர பிள்ளைகள்லாம் மாட்டு பொங்கலோ பொங்கல் அப்படிம்பாங்க. பல இடங்கள்ல ஏறு தழுவுதல் என்கிற விழாவும் பிறகு அப்பதான் ஆரம்பமாகுது. அப்போ இயற்கையோடு நம்ம வாழறோம். மாட்டிற்கும் நாம் அன்றைய தினம் சர்க்கரை பொங்கல் இடுகிறோம். அவைகளை நாம் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறோம் என்பதெல்லாம் சால சிறந்த ஒரு நன்றி பாராட்டும் விழா. அடுத்த நாள் கரிநாள் என்று சொல்றோம். கரிநாள்னால என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, காணும் பொங்கல் தான் நம்ம கரிநாள்னு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். காணும் பெரியவர்களை சிறியவர்கள் கண்டு ஆசை பெறுதல் தான். நண்பர்களோடு நண்பர்கள் அளாவுதல், ஒருவரோடு ஒருவர் ஆலிங்கனம் செய்து கொள்ளுதல், பெரியவர்கள் சிறியவர்களை வாழ்த்துதல்கள், இப்படியாக எல்லாம் குடும்பமே மகிழ்ச்சியா இருக்கக்கூடியது காணும் பொங்கல். காணும் பொங்கலை தான் நம்ம கரிநாள் அப்படின்னு சொல்றோம். இல்லை என்ன விசேஷம்னு கேட்டா, நாமெல்லாம் தை மாதம்னு சொல்றோம். ஆனா பொதுவாக வடநாடுகள்ல இந்தியா பூரா இந்த பண்டிகையை மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தை மாதத்திற்கு வடமொழி பெயர் மகரம். மகர சங்கராந்தி என்ற இதுனா பொதுவா கேரளாவில் சபரிமலையில மகர ஜோதி ஏற்றுவார்கள். இந்த தடவை தான் போகி அன்னைக்கு வருதுன்னு சொல்லிட்டேன். அதனால இந்த ஆண்டு எல்லாமே சிறப்பாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்துபவர் இறைபணி மன்ற அமைப்பாளர், காசி யாத்திரை அமைப்பாளர் ஜா ராகவன், பதினாலு பார் முப்பத்தாறு, புதுத்தெரு, Chidambaram, nine four four three six seven nine two eight two. இதை அருமையாக ஒளிபரப்பு செய்தவர் உலகெங்கும் புகழ் கோலோச்சி வரக்கூடிய Maiya Bhoomi இதை சிறப்பாக நமக்கு ஒளி ஒளி பரப்பி வருகிறது என்பதை அன்போடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.